இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில லாக்டிஃபியோனா தான் பேச போறாங்க. அவங்க வந்து நமக்காக ஸ்டோரி, அது மட்டும் இல்லாம பாட்டுலாம் கையில வந்து வச்சுக்கிட்டு பாடணும் அப்படின்னு ரெடியா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
அழக்கமங்கலம் துறை.
பிள்ளைக்கு வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா, அப்பா, தங்கச்சி, ஆச்சி.
இவ்வளோ பேர் இருக்காங்களா? பிள்ளைக்கு ஆச்சியை பிடிக்குமா?
ஆமாம், ரொம்ப பிடிக்கும்.
இந்த செல்லக்குட்டியை வந்து உங்க அம்மா அப்பா எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க?
பீச்.
பீச் கூட்டிட்டு போயிருக்காங்களா? உங்க வீடு பீச் பக்கமா இருக்கு?
ஆமாம்.
கடல்ல வந்து நீங்க என்னெல்லாம் பார்த்துருக்கீங்கம்மா?
டார்ஃபிஸ் போட் எல்லாம்.
அப்போ வந்து நீங்க தினமும் கடல்ல வந்து கால்லாம் நனைப்பீங்களா?
நாங்கள் அங்கே தான் குளிச்சுட்டு வருவோம்.
அப்படியா? சரி, இந்த செல்லக்குட்டி வந்து ப்ரோக்ராம்ல முதல்ல கதை சொல்ல போறீங்களா, பாட்டு சொல்ல போறீங்களா?
கதை.
சொல்லுங்க. சொல்லு.
ஒரு ஊரில் யானையும் முயலும் ஃப்ரெண்ட்ஸாக. அப்போ அவங்க வந்து ஒரு நாள் நடந்து போகிற வழியில நிறைய பழங்கள் பார்த்தாங்களாம். அதை பறிச்சாங்களாம். அடுத்து அதை கொண்டு போய் அவங்க வீட்டில் சேமித்து வச்சாங்களாம். அடுத்து அதை எடுத்து கஷ்டப்படுற எல்லா யானைங்களுக்கும் கொடுத்துட்டு, அடுத்த எல்லாரும் மீதி எல்லாருக்கும் கொடுத்துட்டு, அடுத்து அவங்களும் பகிர்ந்து சாப்பிடுவாங்களாம்.
அப்போ இந்த கதை மூலமா நம்ம செல்லக்குட்டி சொல்ல வர்றது என்ன?
ஒற்றுமையாக இருந்து எல்லாருக்குமே பகிர்ந்து சாப்பிட்றது தான் நல்லது.
ஒற்றுமையே பலம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
ஒற்றுமையே பலம் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கதையை வந்து பிள்ளை சொல்லியிருக்கீங்க. அடுத்ததான் என்ன சொல்ல போறீங்க?
பாடல்.
பாடல் பாடுங்க.
வண்ணம் தட்டு வண்ணம் தட்டு படங்கள் வரையலாம். நீலம் தட்டு நீலம் தட்டு கடலும் வரையலாம். கடலலையில் கடலலையில் கால்கள் நனையலாம். வெள்ளை தட்டு வெள்ளை தட்டு நிலாவும் வரையலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு வயலும் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு வானமும் வரையலாம்.
வாவ், சூப்பரா வந்து நம்ம வந்து டிராயிங் பண்ணக்கூடியதை அழகா வந்து பாடல் மூலமா சொல்லியாச்சு. இந்த செல்லக்குட்டி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டாக்டர்.
சூப்பர். நீங்க வந்து நினைச்ச மாதிரியே டாக்டர் ஆகிட்டீங்க. என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நோயாளியை காப்பாத்தது.
இந்த சின்ன வயசுலயே கியூட்டான ட்ரீமோட இருக்கீங்க. நீ நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல டாக்டர் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.